அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். அகிலம் ஊடக குழுமத்துடன் நீண்ட நாட்களாக இணைந்து பயணிக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான நண்பர்களுக்கும் முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய நாளில் அகிலம் சேனலில் இன்னும் ஒரு புதிய சேனலாக எங்களுடைய அகிலம் குடும்பத்திலே அகிலம் மீடியா எனும் புதிய சேனலை உருவாக்கி இருக்கின்றோம். குறிப்பாக இந்த அகிலம் சேனலில் பேச முடியாத அல்லது அதற்கு மேலதிகமாக ஆழமாக பேசக்கூடிய இராணுவம் சார்ந்த, உலக அரசியல் சார்ந்த, பல்வேறுபட்ட நாடுகளின் செய்திகள் சார்ந்த இந்த சேனலுக்கு மேலதிகமாக இந்த சேனலில் வராத பல்வேறுபட்ட பதிவுகளையும் அந்த அகிலம் மீடியா சேனலில் பதிவேற்ற இருக்கின்றோம். ஏற்கனவே எங்களுடைய அகிலம் மீடியா என்ற முன்னைய சேனல் பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தில் கொடுத்த தொடர் ஆதரவு காரணமாக அந்த சேனல் தடை செய்யப்பட்டிருந்தது. அதன் பின்னர் வந்த சேனல்களுக்கு நீங்கள் மிகப்பெரிய ஆதரவையும் அன்பையும் கொடுத்திருந்தீர்கள். அந்த நிலையில் அகிலம் ஊடக குழுமத்தில் இன்றைய தினம் புதிய சேனல் ஒன்று, அதாவது புதிய விடயங்களை, உலக நடப்புகளை, இராணுவம் சார்ந்த ஆழமான ஆய்வுகளை, புதிய அரசியல் விவகாரங்களை பேசக்கூடிய அகிலம் மீடியா சேனல் இன்று முதல் எங்கள் குழுமத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காணொளியின் டிஸ்கிரிப்ஷனிலும் இந்த காணொளியில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் முதலாவது கமெண்ட்ஸிலும் அதற்குரிய டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கமெண்ட்ஸில் அந்த சேனலுக்குரிய அகிலம் மீடியாவுக்குரிய லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிலும் நீங்கள் இணைந்து கொள்வதனூடாக இந்த அகிலம் குடும்பத்திற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவை போல அந்த சேனலுக்கும் கொடுப்பதன் ஊடாக அந்த அகிலம் மீடியாவில் வரக்கூடிய இந்த சேனலில் வராத பல்வேறுபட்ட விடயங்களையும் அறிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலிக்கு செல்லலாம். முதலில் காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய அளவிலான கொடூரங்களை நடத்தி வரும் சூழ்நிலையில் மேற்கு கரையில் குடியேற்றவாசிகள் மிக கொடூரமான விடயங்களை பாலஸ்தீன மக்களுக்கு நடத்தியிருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் இராணுவம் செய்திருக்கக்கூடிய ஒரு செயற்பாடு இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. உக்ரைன் தொடர்பில் மிக பெரிய அளவிலான குற்றச்சாட்டுக்கள் இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. இந்த சூழலில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நேற்றைய தினம் அத்துமீறி புகுந்த இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களின் விவசாய நிலங்களுக்கு, ஆலிவ் மரங்கள் மற்றும் விவசாய நிலங்கள், பண்ணைகளுக்கு தீ வைத்து எரித்திருக்கின்றார்கள் என்ற ஒரு கொடூரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ரம்லாவின் வடகிழக்கில் இருக்கக்கூடிய அபுஃபாலா கிராமத்தில் இஸ்ரேலிய குடியேறிகள் விவசாய நிலங்களுக்கு தீ வைத்ததுடன் இனவெறி வாசகங்களை எழுதியிருப்பதுடன் பாலஸ்தீனத்துக்கு எதிராக, பாலஸ்தீனர்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட பதாகைகளையும் அங்கு வைத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். குடியேறிகள் கிராமத்தை தாக்கி நிலத்தை எரித்ததாக உள்ளூர் நிறுவனம் வஃபா செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன சிவில் பாதுகாப்பு நிறுவன குழுவினர் தீயை அணைக்க சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்க முயற்சித்ததாகவும் அவர்களுக்கும் குடியேற்றவாசிகளுக்கும் கூட அங்கு முருகல் நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஆயுதபாணிகளும் ஆயுதபாணிகளும் மோதிக்கொள்வது யுத்தத்தில் ஒரு இயல்பான விடயம். ஆனால் நிராயுத பாணிகளாக இருக்கக்கூடிய மக்களினுடைய வீடுகளை, பாடசாலைகளை, வைத்தியசாலைகளை, அவர்களின் ஜீவனாம்சத்துக்கு உணவை பெற்றுக்கொள்ளக்கூடிய விவசாய பண்ணைகளை எல்லாம் எரித்து தீ வைப்பது எந்த வகையிலான நியாயம்? இதை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றதா என்பதுதான் மிகப்பெரிய வேதனையான விடயமாக இருக்கின்றது. இந்த சம்பவத்திற்கு வழமை போன்ற அரபுலக நாடுகளும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்துவிட்டு அமைதியாகிவிட்டார்கள். இந்த நிலையில் காசாவில் சுகாதார கட்டமைப்பு மிகப்பெரிய அளவில் அங்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது அல்லது நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் சுகாதார பற்றாக்குறை, மருத்துவர்கள் மிகப்பெரிய அளவில் பற்றாக்குறை, மருந்துகள் பற்றாக்குறை, இப்படியான இந்த சந்தர்ப்பத்திலே துருக்கி மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள் இணைந்து 14 மருத்துவர்களை, அதாவது மருத்துவ சிகிச்சை நிபுணர்கள், ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லக்கூடிய சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் 14 பேர் காசாவுக்குள் நுழைந்திருப்பதாகவும், காயமடைந்த மற்றும் தீவிர நோய்வாய்ப்பட்ட பாலஸ்தீனியர்களுக்கு மருத்துவ உதவி வழங்குவதை நோக்கமாக கொண்டு அவர்கள் காசாவுக்குள் நுழைந்திருப்பதாக துருக்கி தெரிவித்திருக்கின்றது. 12 அறுவை சிகிச்சை நிபுணர்களும் 2 பொது மருத்துவ நிபுணர்களும் வந்திருப்பதாகவும், இவர்கள் ரகுமா வேல் ஒயிட் அமைப்பினுடைய தலைவர் ஷாதி யாஷா அவர்களின் உடைய ஏற்பாட்டில் வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் அழிக்கப்படுகின்றன, மருத்துவர்கள் மீது, செவிலியர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. மருத்துவமனைகளே பாதுகாப்பற்ற இடமாக மாறியிருக்கும் சூழ்நிலையில் தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் அங்கு வந்திருக்கக்கூடியது எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த 14 மருத்துவ நிபுணர்களுக்கும் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சல்யூட். ஏனெனில் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. யுத்த தர்மத்தை மீறி மருத்துவமனைகள் மீதும் இஸ்ரேல் இராணுவம் குண்டுகளை வீசும் போது அவர்கள் அதை மீறி அங்கு வந்திருக்கின்றார்கள். பாலஸ்தீன மக்களின் உடைய வலிகளை போக்க நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை அனைவரும் கூறிக்கொள்ள வேண்டும். அடுத்து இஸ்ரேலிய காவல்துறைக்கும் ஆக்கிய டெக் ஜூதர்கள், அதாவது இஸ்ரேலில் குறிப்பாக இந்த தீவிர ஜூதர்கள், மத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக அல்லது மத சார்ந்த விடயங்களுக்காக பயிற்றப்பட்ட ஜூதர்களுக்கு, ஆர்த்தடாக்ஸ் ஜூதர்களுக்கு இஸ்ரேலிய இராணுவத்தில் சேர்ப்பதில் ஒரு விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது காசாவில் யுத்தத்தில் பலர் உயிரிழந்து விட்டார்கள், பலர் காயப்படுத்தப்பட்டு விட்டார்கள். இஸ்ரேல் இராணுவம் அங்கு ஆட்கள் இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஆர்த்தடாக்ஸ் ஜூதர்களுக்கு விதிக்கப்பட்ட வரி விலக்கை அவர்கள் நீக்கி இருக்கின்றார்கள். அவர்களும் இராணுவத்தில் இணைந்து கொள்ள வேண்டும், கட்டாய இராணுவ பயிற்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான உத்தரவுகள் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் கெரடிடாம் மற்றும் ஜெருசலேமின் புறநகர் பகுதிகளில் இஸ்ரேலிய நகரமான பீனிப்ராக்கில் தெருக்களில் இறங்கி இராணுவத்தில் ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் சேர்க்கப்படுவதை கண்டித்து ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். கெரடி போராட்டக்காரர்களுக்கும் அங்கு வந்த இராணுவ அதிகாரிகளுக்கும் இடையில் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய மோதல் வெடித்ததாகவும், பலர் அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள், ஜோதிகள் பலர் குண்டுகட்டாக தூக்கி செல்லப்பட்டு இராணுவத்தினரால் அகற்றப்பட்டதாகவும், இருந்த போதிலும் இராணுவத்தில் சேரமாட்டோம் சேரமாட்டோம் என கோஷங்களை இட்டவாறே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இராணுவ நடவடிக்கைகளில் ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுக்கு விலக்களிக்கப்படுவது இஸ்ரேலினுடைய பாரம்பரிய நடைமுறையாக இருக்கும் பொழுது அதை மாற்றியமைக்கும் நெதன்யாகுவினுடைய இராணுவத்தினுடைய நடவடிக்கையை தாங்கள் மிகப்பெரிய கண்டனத்தை வெளிப்படுத்துகின்றோம் என அவர்கள் போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலுக்கு வேறு முனைகளில் இருக்கும் பிரச்சனை ஒருபுறம் இருக்கே, உள்நாட்டுக்குள்ளேயே தற்போது பிரச்சனைகள் அதிகம் ஆரம்பித்திருக்கின்றன. அங்கிருக்கக்கூடிய மக்களே இராணுவத்தில் சேர முடியாது என்று போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. அடுத்து காசாவில் பணைய கைதிகளாக இருந்த இஸ்ரேலியர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் நேற்றைய தினம் வெளியாக இருந்தன. ஹம்சா ஜியாட்னே என்று சொல்லக்கூடிய 22 வயதுடையவருடைய உடலம் அங்கு கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக தெற்கு காசாவில் உள்ள ரஃபா பகுதியில் நிலத்தடி சுரங்கப்பாதையில் அவர் உடலம் கண்டெடுக்கப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே 53 வயதான ஜூசப் ஜியானே என்பவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்ட சூழ்நிலையில் இரண்டாவது 3 நாட்களுக்கு இரண்டாவது நபரினுடைய உடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இவரை ஹமாஸ் சுட்டுக் கொண்டிருப்பதாக இஸ்ரேல் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தாலும் கூட இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டிருப்பதாக ஹமாஸ் படைப்பிரிவு அறிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேலினுடைய தாக்குதல் அங்கு பரவலாக நடைபெறுகின்றன. வான்வெளி தாக்குதல் நடைபெறுகின்றது, பீரங்கி தாக்குதல் நடைபெறுகின்றது, ட்ரோன் தாக்குதல் நடைபெறுகின்றது. நேருக்கு நேர் ஹமாஸ் இயக்கத்தினரும் இஸ்ரேலும் துப்பாக்கிச் சண்டையிலும் ஈடுபட்டு வருகின்றார்கள். எனவே ஹமாஸ் அமைப்பினர் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகள் மீதும் இவர்கள் தாக்குதலை நடத்தும் போது ஹமாஸின் உடைய பகுதிகளுக்குள் தான் பணைய கைதிகளும் இருக்கின்றார்கள். ஒருவேளை பணைய கைதிகள் இஸ்ரேலிய தாக்குதலில் உயிரிழப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன என சுயாதீன ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இந்த பணைய கைதிகளின் மரணத்திற்கு யார் காரணம் என்பதை திட்ட தெளிவாக குறிப்பிடவில்லை. ஏற்கனவே கடந்த வாரமும் ஹமாஸ் அமைப்பு ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். இஸ்ரேல் கண்மூடித்தனமான தாக்குதலை அங்கே நடத்துகின்றார்கள். பணைய கைதிகளை இது நாள் வரையில் நாங்கள் பாதுகாத்து வைத்திருந்தோம், ஆனால் இனி அவர்களை பாதுகாப்பதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். தற்போது 2 உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்பதை தீவிர விசாரணைகளின் பின்னரே அறிந்து கொள்ள முடியும். அடுத்து இஸ்ரேலின் உடைய ஜனாதிபதி சைப்ரஸுக்கு சென்றதை கண்டித்து சைப்ரஸ் நாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் பங்கேற்பதற்காக இஸ்ரேலினுடைய ஜனாதிபதி அங்கு சென்றிருந்தார். அதை கண்டித்து பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பு போராட்டத்தை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தியிருக்கின்றார்கள். இனப்படுகொலையாளிகளை வரவேற்க வேண்டாம், போர்க்குற்றவாளிகளை இங்கு வரவேற்க வேண்டாம் என தெரிவித்தும் 46,000 பாலஸ்தீன மக்களை கொன்றவர்கள், ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொன்றவர்கள், அந்த நாட்டில் இருப்பவர்கள் இங்கு வரக்கூடாது, இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என தெரிவித்து ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டம் அங்கு நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன ஆதரவாளர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. ஈரான் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். தற்போதைய உலக இராணுவங்களில் அதிக அளவில் ட்ரோன்களை உற்பத்தி செய்யக்கூடிய மிக நவீனத்துவம் மிக்க ட்ரோன்களை குறைந்த செலவில் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடாக ஈரான் காணப்படுகின்றது. உலகின் மிகப்பெரிய நாடான ரஷ்யா கூட உக்ரைன் போரில் நேட்டோவின் உதவிகளை பெற்றிருக்கக்கூடிய உக்ரைனை எதிர்ப்பதற்கு ஈரான் உற்பத்தி செய்த ட்ரோன்களையே அதிக அளவில் பயன்படுத்தி இருந்தார்கள். அது ஷாஹித் ட்ரோன்களாக இருக்கலாம், காமிக்ஸ் ட்ரோன்களாக இருக்கலாம். இந்த தற்கொலை ட்ரோன்கள் ஈரானின் உடைய அதிக அளவில் தயாரிக்கப்பட்ட இந்த ட்ரோன்கள் உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அளவு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தன. மிகப்பெரிய அளவில் அங்கு ஒரு கேம் சேஞ்சர் என்று சொல்லும் அளவுக்கு இந்த ட்ரோன்கள் காணப்பட்டன. இந்த நிலையில் அவ்வாறு ட்ரோன் தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கும் ஈரான் தற்பொழுது ரெஷ்வான் தற்கொலை ட்ரோன் என்று சொல்லக்கூடிய புதிய வகை ட்ரோன்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். இது அதிக தூரம் சென்று அதிக வெடிமருந்துகளை சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கி அளிக்கக்கூடிய ரேடார்கள் பொருத்தப்பட்ட நவீனத்துவமாக மேம்படுத்தப்பட்டிருப்பதாக ஈரானிய புரட்சிகர காவலர் படை தெரிவித்திருக்கின்றார்கள். முதற்கட்டமாக தன்னுடைய இராணுவத்தில் 1000 மூலோபாய ட்ரோன்களை சேர்க்க உள்ளதாக அவர்கள் அதிகரித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரான் இராணுவத்தின் உடைய பலத்தை இது பல மடங்கு அதிகரிக்கும் எனவும், குறிப்பாக ஈரான் இராணுவத்தின் சிறப்பு தயாரிப்பான இந்த ட்ரோன்கள் இராணுவத்தில் சேர்ந்த பின்னர் இந்த ட்ரோன்களினுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் எதிரிகளுக்கு அச்சத்தையும் சேதத்தையும் ஏற்படுத்தும் என ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் அவர்கள் டெமோ அந்த வீடியோக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதில் இந்த ரஷ்வான் தற்கொலை ட்ரோன்கள் மிகப்பெரிய அளவில் இலக்குகளை தாக்கி அளிப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே ஈரானிய ட்ரோன்களை கவுதிகள், ஹிஸ்புல்லா பலரும் பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளும் சூழலில் ஈரான் அதிநவீனமான ட்ரோன்களை களமிறக்கி ஒரு ட்ரோன் படையாக ஏறக்குறைய 1000 ட்ரோன்களை, ஒரு குட்டி ட்ரோன் படையை தங்களுடைய இராணுவத்தில் இணைப்பதான அறிவிப்பு நிச்சயமாக இஸ்ரேலுக்கு அதிர்ச்சிகரமான விடயமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து உக்ரேனிய இராணுவம் ஆட்சேர்ப்பை மிகவும் கட்டாயப்படுத்தி மேற்கொள்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை இன்று கீவிலிருந்து வரக்கூடிய உக்ரேனிய பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய பிப்ரவரி 2022 முதல் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட உக்ரேனியான்கள் கட்டாய இராணுவ பயிற்சியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் லட்சக்கணக்கான உக்ரேனிய ஆண்கள் தற்போது கட்டாய இராணுவ பயிற்சியில் இருந்து தப்பித்து செல்வதற்காக அவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள், உக்ரைனை விட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்யாவுடனான மோதலில் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகளை உக்ரைன் சந்தித்திருக்கும் சூழ்நிலையில் இராணுவத்தினருடைய எண்ணிக்கை, துருப்புக்களின் எண்ணிக்கை அங்கு போர்க்களத்திலே பற்றாக்குறையாக இருக்கின்றது. இதை நிவர்த்தி செய்ய கட்டாய இராணுவ வயதை 25ஆக குறைத்துள்ளார்கள் மற்றும் கட்டாய இராணுவத்தில் சேர வேண்டும் என்ற அழுத்தங்கள் மக்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவை தொடருமாக இருந்தால் உக்ரைனில் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான மக்கள் போராட்டங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் அங்கு குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. அடுத்து வடகொரியாவினுடைய புதிய வகை ஏவுகணை சோதனைகள் மிகப்பெரிய அளவிலான சிக்கலை ஏற்படுத்துவதாக அமெரிக்கா கண்டனம் வெளியிட்டிருப்பதுடன் உக்ரைன் ரஷ்யா மோதலில் இருந்து வடகொரியா அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் ஏவுகணை பரிசோதனைகளை நடத்துகின்றார்கள். ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையில் ஏவுகணை தொழில்நுட்பங்கள் அங்கு பரஸ்பரம் பகிரப்பட்டிருக்கின்றன என்று அமெரிக்கா ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் இன்று கிம் ஜோங் உன்னுடைய அலுவலகம், வடகொரியா ஜனாதிபதியினுடைய அலுவலகம், அமெரிக்கா சொல்வது அனைத்தும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள், இவை அவர்களுடைய ஊகத்தின் அடிப்படையில் இருக்கின்றன. வடகொரியா ஆரம்பம் முதலே ஏவுகணை பரிசோதனைகளை இந்த பிராந்தியத்தில் மேற்கொண்டு வருகின்றோம். ரஷ்யாவிடம் இருந்து ஏவுகணைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதை அமெரிக்காவினுடைய கருத்துக்களுக்கு மறுப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்கா அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கையகப்படுத்துவது போன்ற வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகளுக்கு பிரான்ஸ் மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் தமது கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா இப்படியான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என அவர்கள் தெரிவித்தாலும் கூட உலகளாவிய செல்வாக்கை அதிகரிக்கும் பொருட்டு ட்ரம்ப் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் சேர்ப்பதற்கு இராணுவத்தை பயன்படுத்துவாரா என்ற கேள்விகளும் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. இந்த கிரீன்லாந்தை ட்ரம்ப் கையகப்படுத்த இருப்பதன் நோக்கம், அதன் பின்னணி, அது சார்ந்த விடயங்களை நாங்கள் அகிலம் மீடியா எங்களுடைய புதிய சேனலில் விரிவாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு தர இருக்கின்றோம். அடுத்து அமெரிக்காவின் உடைய காட்டு தீ மிகப்பெரிய அளவில் பரவி வருகின்றது.
அங்கிருக்கக்கூடிய கட்டிடங்கள் தீக்கிரையாகி வருகின்றன. காட்டுத்தீ காரணமாக சுமார் 1,00,000 பேர் பாதுகாப்பு இடங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 10ஆக உயர்வடைந்திருக்கின்றது. குறிப்பாக 10,000 ஹெக்டேர் நிலப்பரப்பு முற்றிலும் எரிந்து போயிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக தீப்பரவலை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த பகுதியில் தீயணைப்பு வீரர்கள் திணறி வருகின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதை போல் ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியாக இருந்தது. லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் காட்டு தீயினால் பாதிக்கப்பட்ட அமெரிக்க நகரங்களின் செய்மதி புகைப்படத்தை பார்வையிடக்கூடியதாக இருந்தது. எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலிலும் குரூப்பிலும் அதை நாங்கள் பதிவேற்றி இருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவுகளை பார்க்கின்ற பொழுது அமெரிக்க துணையுடன் இஸ்ரேல் அளித்திருக்கக்கூடிய காசாவினுடைய செய்மதி படங்கள் தற்போது எவ்வாறு இருக்கின்றதோ அந்த புகைப்படங்களை ஒட்டி அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட காட்டு தீயினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களின் உடைய வீடியோ பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதை ஆழமாக பார்ப்பவர்களுக்கு அதன் அர்த்தம் புரியும். எனவே இவைதான் இன்று உலகில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய அகிலம் குடும்பத்தில் அகிலம் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் மீண்டும் புதியதாக உலக செய்திகளை வழங்குவதற்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய அகிலம் மீடியா சேனலினுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கமெண்ட்ஸிலும் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அதை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்வதனூடாக உங்களுடைய பேரன்பையும் பேராதரவையும் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.